திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு Manikka vasagar அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன். இந்த திருவாசகம் எட்டாம் திருமுறையாக மலர்கிறது. இந்த திருவாச இந்த எட்டாம் திருமுறையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பத்து திருக்கோத்தும்பி. இந்த தும்பிக்கிட்ட என்னெல்லாம் சொல்கிறாருன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு பாடல் அப்படியே இருபது பாடலும் படிக்க போகிறேன். ஏன்னா நாலு நாலு வரி தான், என்ன பண்ணுறது, இதை பிரித்து போட்டால் ரெண்டு வாட்டி ஆகிடும். இதை ஒரே வரியில் கேளுங்க. நம்ம ராமலிங்க சுவாமிகள் அருமையாக மாணிக்க வாசகருடைய திருவாசகத்துக்கு அவ்வளோ அருமையாக சொல்லுவார். அந்த வரியில் ஒரே ஒரு ஒரு எட்டு வரியை மட்டும் எட்டு வரியை மட்டும் பார்ப்போம். அருமையான அவருடைய திருவாசகத்தை எப்படி அவர் பாடியிருக்காருன்னு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இது உங்களுக்காக இறை தொண்டு, சிறு தொண்டு, எங்கள் அப்பன் இட்ட பணியை நான் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்குறேன். உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் இது மென்மேலும் தொண்டு பெரிய தொண்டாகும். இது உங்களுடைய பொறுப்பு. இப்போ நம்ம வள்ளலார் அருளி செய்த இந்த பாடலை பாடுவோம். வான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கரும்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. அந்த அந்த திருவாசகமே இனிக்குதான். அந்த திருவாசகத்தில் இவ்வளவும் நான் அதையெல்லாம் பாடுறதில்ல, இதெல்லாம் கலந்து தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊனும் கலந்து என் உயிரும் கலந்து ஒட்டாமல் இனிப்பதுவே அப்படின்னு அவ்வளோ ஒரு இனிமை இதில் இருக்குதுன்னு. வாட்டமிலா மாணிக்க வாசகா நின் வாசகத்தை கேட்ட பொழுது அங்கிருந்த கீழ்ப்பறவை சாதிகளும் வேட்டமுறும் பொல்லா விலங்குகளும் மெஞ்ஞான நாட்டமுறும் எண்ணிலங்கு எண்ணிலங்கி நானடை நான் அடைதல் வியப்பன்றே. அதுங்கெல்லாமே எல்லாம் கேட்டு பரவசம் அடையுதுன்னா நான் அடையிறதுல ஒரு குறையும் இல்லை அப்படின்னு அருமையாக திருவாசகத்தை போற்றி பாடியிருக்காரு ராமலிங்க சுவாமி. இப்போ இவர் தும்பிக்கெல்லாம் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
தோக்கும்பி தும்பிதான் பேசுகிறார். தும்பிகளை பார்த்து
தும்பிக்கிட்ட சொல்கிறாரு, என்னெல்லாம் சொல்கிறாரு. இங்கே வந்து இந்த ஒவ்வொரு பூவுலையாக உக்காந்து ஏன் இந்த தேனை ப தேடி கிடக்குறீங்க? எங்கள் அப்பன் சிவபெருமான் தேனை அடை, தேனை மொத்தமான தேன் அடையே அவர் தான், அங்கே போய் அவராண்ட போய் சூழ்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுறாரு. கண்ணப்பன் வந்து ஆறு நாள்லையே வந்து இறைவனை அடைஞ்சிட்டாரு. நான் அதுக்கும் கூட கிடையாது, தகுதி இல்லாதவன், கீழான் கீழ்பிறவியாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அருமையாக பாடியிருக்காரு.
தகுதி இல்லை, அதை விட கீழே நாய.
ஏன்னா நம்மளுக்கு இதில் நிறைய விளக்கம் கொடுக்கறதுக்கு முடியாது, இருபது பாடலும் பாடலாம். நான் பொறுமையாக தான் பாடுறேன், உங்களுக்கு நல்லா புரியும். திருச்சிற்றம்பலம்.
திருத்தில்லையில்
இது தேவாரம் திருவாசகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் கேளுங்க. திருச்சிற்றம்பலம். திருக்கோத்தும்பி திருத்தில்லையில் அருளியது தரவு கொச்ச கலிப்பா. புயேறு கோணும் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும் மாயேறு சோதியும் வானவரும் தாமரியா சேயேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நானார் என் உள்ளம் ஆஞானங்கள் என்னை யார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேன் மதிமயங்கி ஊரார் உடை தலையில் உன் பலி தேரம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி. தினைத்தனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்து எலும்பு உள்நக ஆனந்த தேன் சொரியும் குனிப்பு உடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பு இல் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்து என்னை வாவென்று வான் கருணை கண்ண பொன்னின்றார்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதலத்தே பத்தேதும் இல்லாத என் பற்றற நான் பற்றி நின்று மெய்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி.
வைத்த நிதி பெண்டீர் மக்கள் கூலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்து வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. சட்டோ நினைக்க மனத்தம்
மனது அமுதம்
சட்டோ நினைக்க மனத்தமுது ஆம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை. ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உரு அறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. ஒன்று ஆய்முளை தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம் மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்கள் சென்று சார்தலுமே தான் எனக்கு மரணம் மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கருத்து கருணை கடலுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நோயுற்று மூத்த நான் நூந்து கன்றாய் இங்கிருந்து நாய் உற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம் தாய் உற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேய் உற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. இந்த ஒன்பதாவது வரியில கொடுத்துருக்காரு பாருங்க. கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரை மிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் மயக்கம் அறுத்து கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நாம் பிறக்கும்போது திதி கரணம் இதெல்லாம் இருக்குது. அந்த கரணங்கள் தெரியலன்னா மரணம் நிகழணுங்க. அந்த கரணம்லாம் எதுவும் தேவையில்லை. எங்கள் அப்பனை போய் சென்று அடைஞ்சா அவர் கரணம் சரணம் எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பாரு. நோயுற்று மூத்த நான் நொந்து கன்றாய், நான் இருக்கிறதுலையே ரொம்ப நொந்து கிடக்கிறேன். அந்த அந்த மாதிரி இருக்கிற எண்ணெய் இந்த நாய் உற்ற செல்வம், நாய்கிட்ட பணம் இருந்தால் என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி நாய் உற்ற செல்வம் நயந்து அறியா வண்ணம் எல்லாம் தாய் உற்று வந்து என்னை ஆட்கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வ செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி அப்படின்னு அருமையாக பாடுறாரு. இன்னும் பத்து பாடலையும் பார்ப்போம்.
பல் நெஞ்ச கல்வன் மனவலியன் எண்ணாதே கல் நெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் அணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயனது உள்ள பிழை பொறுக்கும் பேரி பெருமையனை சீயதுமில்லாது என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. நான் தனக்கு அன்பு இன்மை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார். ஆன கருணையும் அங்கு உற்றே தானவனே கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கரு ஆய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர் குழல் மாதினோடும் வந்தருளி அரு ஆய் மறையும் பயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திரு ஆன தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி. நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தும் தானும் தன் தையலும் தாழ்சடையோன் ஆண்டிலனேல் வானும் திசைகளும் மாக்கடலும் மாய பிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கலிவந்த வான் கருணை வெள்ளப்பிரான் எம்பீரான் என்னை வேறாட் கொள் அப்பிரானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
ஆட்கொண்ட
பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தினால் தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்றவன் தன் செய்யார் மலர் அடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தோளும் துகிலும் குழையும் சுருள் தோடும் தோளும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால்வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சுளமும் தொக்க வளையும் ஊடை தொன்மை கை
சோளமும்
சுளமும் தொக்க வளையும் ஊடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. கல்வன் கடியன் கலதீவன் எண்ணாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே. உள்ளத்தே ஒரு துயர் ஒன்றொழியா வண்ணம் எல்லாம் தெல்லும் கழலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. பூமேலயனோடு மாலும் புகழ் அரிது என்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிச்சிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நாய்மேல் தவிச்சிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி.
சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். எவ்வளவு பொருள் நிறைந்த பாடலை பார்த்தீங்களா? அவ்வளோ ஒரு து தும்பிக்கிட்ட பேசுகிறார்.
தும்பி தூது அனுப்புகிறார்.
எவ்வளோ ஒரு இதெல்லாம் எதுக்கு நீ பாடிக்கிட்டு இருக்கிற, அங்கே போய் எங்கள் அப்பங்கிட்ட போய் பாடு.
போய் சொல்லு.
அருமையான இந்த எந்த நாயையும் ஆண்டு கொண்ட அவர் என்னை வான்னு கூப்பிட்டு என்னை எனக்கு அருள் பாலிச்சார் அப்படின்னு எல்லா அனுபவத்தையும் நம்மளுக்கு சொல்கிறாரு. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.